வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு திமுக பத்தி பல விதமான விமர்சனம் வச்சாலும் மிக மிக முக்கியமான விமர்சனம் வந்து 41 பேர் உயிரிழந்ததுக்கு இப்ப விஜய் அவர்கள் ஏன் ஓடி ஒளிஞ்சார்? இது ரொம்ப முக்கியமான கேள்வியை கேட்டிருக்காரு. பார்த்துட்டு இருக்க நீங்க சொல்லுங்க, 41 பேர் உயிரிழந்த விஷயத்தில் விஜய் வந்து சென்னைக்கு புறப்பட்டு வந்தாரே, அது சரியா இல்ல அங்கிருந்து பார்த்துருக்கணுமா? காவல்துறை சொன்னாங்க நான் வந்துட்டேன்னு சொன்னாலும் அதற்கு பிறகு ஏன் போகல அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியை இன்னைக்கு வந்து பழனிசாமி அவர்கள் கேட்டிருக்காரு. நீங்க அதிமுக இல்ல பிஜேபி இல்ல எந்த கட்சியா இருந்தாலும் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும். உங்க கருத்தை சொல்லுங்க. இன்னும் குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம், எடப்பாடி அதிமுக இன்னும் எதுக்க ஆரம்பிக்கல. ஏற்கனவே திமுக எதுக்க ஆரம்பிச்சிருச்சு, பிஜேபி லைட்டா எதுக்க ஆரம்பிச்சிருச்சு. 3-4 தரப்பிலிருந்தும் விஜயை நோக்கி இனிமேல் அம்புகணைகள் பாயும். அதை அவர் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். அவர் சொல்லிட்டார், நான் எதிர்கொள்வேன்னு சொல்லிட்டார். எப்ப அதிமுக ஊழல் கட்சின்னு அவர் சொன்னாரோ அப்பவே தெரியும் எதிரில் வந்து அடிக்க அடி பலமா இருக்கும், நம்மளும் திருப்பி அடிக்கணும் தெரியாமலாம் அவர் பேசியிருக்க மாட்டார். அப்ப இன்னைக்கு விஜய் அவர்கள் ஒரே நேரத்துல இத்தனை எதிரிகளை சமாளிப்பது அப்படிங்கிறது அரசியல் ரீதியாக அவருக்கு என்ன பிரச்சனைகள் வரும், அதனால் சாதகம் என்ன பாதகம் என்ன? என்னப்பா ஒரு ஆள் தில்லா இவ்வளவு பேர் அடிக்கிறாரு அப்படின்னு சாதகமா நீங்க பேசுவீங்களா? இல்லைங்க, ஒரு நேரத்துல ஒரு எதிரி தாங்க சமாளிக்கணும். எம்ஜிஆர் வந்து கலைஞருங்கிற ஒரு எதிரியை சமாளிச்சாரு. ஜெயலலிதாமா கலைஞருங்கிற ஒரு எதிரியை சமாளிச்சாங்க. கடைசி நேரத்துல கலைஞர் கூட பாத்தீங்கன்னா ஜெயலலிதாவை எதிரி, மேல பிஜேபியும் பகைச்சிக்கிட்டா நம்ம இருக்க முடியாதுன்ட்டு பிஜேபி கிட்ட கூட்டணிக்கு போறாரு. பண்டார பரதேசின்னு சொன்ன பிஜேபியோட கூட்டணி போறாரு கலைஞர். கலைஞர் சாதுரியம் மிக்கவர் எல்லாராலும் சொல்லப்பட்டவர். அந்த சாதுரியம் மிக்கவரே அந்த வேலையை பண்றார். நீங்க அதை சந்தர்ப்பவாதம்னு சொன்னாலும் அன்னைக்கு கலைஞரை காப்பாற்றியது வாஜ்பாய் கூட சேர்ந்ததுதான். அன்னைக்கு மட்டும் வாஜ்பாய் அமைச்சரவையில் அங்கம் வகிக்கலைன்னா கலைஞரை உள்ள தூக்கி போடும்போது முரசொலி மாறன் அன்னைக்கு வந்து அமைச்சர், டிஆர் பாலு அமைச்சர், அந்த அமைச்சரா இருக்கிறனாலதான் ஓரளவுக்காக தப்பிக்க முடிஞ்சது. இல்லைன்னா அடி பலமா இருக்கும், ஒரு அழி முடிச்சு விட்டுரு வைப்பாங்க அப்படின்னு சொல்றவங்களும் உண்டு. அப்ப இன்னைக்கு வந்து அதிமுக விஜய் இந்த ரெண்டு பேர் சண்டை வந்து திமுகவுக்கு நல்லதில்லை. ஏன்னா பழனிசாமியே இறங்கி இப்படி பேசுறாரு அப்படின்னா அது வந்து கண்டிப்பா வந்து இப்ப வந்து டிவிகேல இருந்து அடுத்து அவங்களும் பேச ஆரம்பிப்பாங்க. இன்னொன்று பழனிசாமி அவர்கள் சொல்றதுல முக்கியமான ஒரு விஷயம், நாங்க பாருங்க அம்மா வந்து அந்த கடற்கரையில வந்து அந்த சுனாமிலாம் நடக்கும்போது வந்து போவேணாமான்னு சொன்னாங்க, இருந்தாலும் அம்மா போனாங்க. கஜா புயலை நாங்கள் எப்படி கையாண்டோம், அந்த புயலை எப்படி கையாண்டோம். அப்ப அனுபவம்ங்கிறது ஒரு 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 கட்சிக்கு ரொம்ப முக்கியம். அனுபவசாலிகள் தான் ஒரு அரசை நடத்த முடியும். அதாவது விஜய்க்கு அனுபவம் இல்லைன்னு மற்றவங்கெல்லாம் சொல்றத இன்னும் அழுத்தமாக உறுதிப்படுத்துகிறார் பழனிசாமி. அப்ப அடுத்து விஜய் அவர்கள் தான் வந்தா எப்படி ஒரு நல்லாட்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு, சொல்லுவாரு நம்புறோம். இன்னும் குறிப்பா பார்த்தீங்கன்னா பழனிசாமியோ இல்லை வந்து ஸ்டாலினோ இல்லை அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களோ ஊழல் பண்ணல அப்படின்னு பெரும்பாலான மக்கள் நினைக்கல, அது உண்மை.
பழனிசாமி ஆட்சியிலும் ஊழல் இருந்ததுங்க, ஸ்டாலின் ஆட்சியிலையும் ஊழல் இருந்தது, அப்படிதான் மக்கள் பேசுவாங்க. ஆனா இதையும் சேர்த்து இன்னொன்று பேசுவாங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் திமுக ஒரு சில சாதனை பண்ணியிருக்காங்க, அதிமுக சில இத்தனை ஆண்டு காலம் தமிழ்நாடு அரசு வந்து தமிழ்நாடு வந்து கொஞ்சம் வளமாக தாங்க இருக்கு, ஆனா இன்னும் நிறையா பண்ணியிருக்கலாங்க அப்படிங்கிறவங்க. இன்னும் திமுக அதிமுக அந்த ரெண்டையும் பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் கூட ஒரு மாற்றம் வரணுங்க, ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக ஆண்டுட்டாங்க, இவங்க ஆட்சியில எதுவுமே சரியில்லைங்க, யாராவது ஒருத்தர் வரணும் அப்படின்னு சொல்றவங்களும் உண்டு. அந்த யாராவது ஒருத்தர் வரணும்னு சொல்றாங்கல்ல, அந்த வாக்குகள் விஜய்க்கு கிடைக்கும். இப்ப விஜயுடைய பெரிய பலமே ஏன் பழனிசாமி அவர்கள் கொடி பறக்குதுன்னு சொன்னார். இப்ப பழனிசாமி அவர்கள் வந்து விஜயை தன் கூட்டணிக்கு கொண்டு வர பாடுபட்டார், உண்மை. வெளிப்படையா பேசினாதான் அதிமுக காரங்களுக்கும் தெரியும், இதெல்லாம் உடச்சி பேசுறது என்ன தப்பு, வெளிப்படையா எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. அப்ப விஜயும் அமைதியா தான் இருந்தார். அவர் வந்து நேரா வந்து எந்த நேரத்துலையும் அதிமுகவை தாக்கல. குறிப்பா நிறைய பேர் கேட்கறாங்க, டிஎம்கே டிவிகே போட்டின்னு அவர் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தாரு, ஏன் எடப்பாடி பதிலே சொல்ல அப்படின்னா, எடப்பாடி என்ன யோசிப்பார்? ஒரு அரசியல்வாதி எப்படிங்க இருக்கணும், நம்ம அவர் நம்மள டேமேஜ் பண்ணல, கரெக்டுங்களா? நம்ம எதுக்கு அவரை டேமேஜ் பண்ணிட்டு ஒண்ணு, நாளைக்கே ஒருவேளை கூட்டணிக்கு வந்தா விஜயும் அதனாலதான் பழனிசாமி எதுக்காம இருந்தார். நாளைக்கு கூட்டணிக்கு போனா விஜய் முதல்ல நினைச்சிட்டு இருந்தது அதிமுக விஜய் கூட்டணிங்கிற மாதிரி தான் பேச்சுவார்த்தை நடந்தது. அப்புறம் விஜய் கேட்ட டிமாண்டை வந்து அதிமுக கொடுக்கல, அது உடஞ்சது. அதனால இப்ப ரெண்டு பேரும் எதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது அடுத்தடுத்த விஷயத்துக்கு போகும்போது பழனிசாமியா விஜயாங்கிற மாதிரி போச்சுன்னா அது திமுகவுக்கு நல்லதல்ல. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஎம்கே டிவிகே போட்டின்னு அவர் சொல்றாரு, திமுக சொல்றது ஏடிஎம்கே டிஎம்கே போட்டின்னு சொல்லுது. ஆனா இப்படியே சண்டையெல்லாம் ஆரம்பிச்சு போனா ஒருவேளை டிவிகே ஏடிஎம்கே போட்டின்னா திமுக சீன்லயே இருக்காது. அதை வந்து என்னன்னா திமுக விரும்பாது, அதிமுக விரும்பாது, ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் மோதிக்கணும்னு நினைப்பாங்க. சரி, எப்பயுமே ஒரு புதுசா ஒரு பிளேயர் வரும்போதே இப்ப பழைய ஆள் சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் அந்த காலத்துலன்னு ஆரம்பிப்பாங்க. நீங்க சொல்லுவாங்கல்ல, ஒரு அது நம்மன்னு இருக்குதுங்க பெருசு அப்படின்ட்டு இன்னைக்கு இளைஞர்கள் போவாங்க. அனுபவமும் முக்கியம், ஃபோர்ஸும் முக்கியம். விஜய் அவர்கள்ட்ட பெரிய இளைஞர் கூட்டம் இருக்கிறது, அந்த பக்கம் கட்டமைப்பு இருக்கிறது, பணம் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது. அதிகாரம் முக்கியமான அரசியல் அதிகாரம் கண்டிப்பாக முக்கியம், பணம் முக்கியம். நீங்க ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளவுதான் உங்களுக்கு வந்து வலிமை இருந்தாலும் பவர் ரொம்ப முக்கியம். அந்த பிஜேபி இருக்க பவர்னால தான் இன்னைக்கு ஜனநாயகன் படத்தை முடக்க முடியுது. பிஜேபி இருக்க பவர்னால தான் விஜயை 2 தடவை சிபிஐக்கு கூப்பிட முடியுது. இதெல்லாம் என்ன, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பணம். விசில் சின்னம் விஜய்க்கு கிடைப்பது என்ன, நீதி ஒழுங்கா கொடுக்குற நடைமுறையா? அதுவும் பிஜேபி நினைச்சாதான் முடியும். இன்னைக்கு நாடு நீதி நேர்மை எல்லாம் இருக்கான்னா இல்லை. அது பழனிசாமிக்கு தெரியும். நீதி நேர்மை எல்லாம் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு பிஜேபிட்ட மொத்த அதிகாரம் இருக்குது. அவங்களோட போனா பல விஷயங்களுக்கு உபயோகப்படும்னு அவர் ஒரு முடிவு எடுத்தார். அது சரியான முடிவு. விஜய் என்ன முடிவு எடுக்கிறார்? இல்லைங்க, நான் ஒரு புது பிளேயர், என்கிட்ட வந்து கோடிக்கணக்கில் மக்கள் இருக்காங்க, எனக்கு அதிகாரமும் தேவையில்ல, பணமும் தேவையில்ல, நான் ஒரு ஆளை நிற்க வச்சா ஜெயிப்போம் அப்படின்னு அவருடைய பாணி. இது வந்து அனுபவம் இல்லை, இது புது ஆள்லாம் வச்சு ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்க சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. அவர் ஒரு கொள்கையில உறுதியா இருக்காரு. விஜயுடைய முடிவு சரியா, இல்லை பழனிசாமியுடைய முடிவு சரியா, ஸ்டாலினோட முடிவு சரியாங்கிறது தேர்தல் ரிசல்ட் வந்தவொன்னு தான் தெரியும். கண்ணிமைக்கும் நேரத்தில் எதுவும் நடக்கும். இப்போ நம்ம பார்க்கும்போது விஜய்க்கோ இல்லை எடப்பாடிக்கோ சில பேர் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உண்மை, இன்னைக்கு அதிமுக இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ டிவிகேல இருந்து இதற்கு கண்டிப்பாக பதில் வேணும். என்ன வரை வரும் சார்? ஏற்கனவே உங்க அமைச்சர்கள் மேலெல்லாம் ஊழல் குற்றச்சாட்டு ஏகப்பட்டது இருக்குது, கரெக்டுங்களா? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிஜேபியுடன் என்னைக்கு நான் கூட்டணியை வைக்க மாட்டோம் அப்படின்னு நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தீங்க. சொல்லி இப்போ ஏன் கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்படி என்ன பிஜேபி ஒரு புதிய ஒரு ஃபார்முலாவை கொண்டு வந்தாங்க, எதற்காக நீங்க பிஜேபியை கூட்டணி வச்சீங்கன்னு கேட்டா அதிமுக என்ன பதில் சொல்லும்? நல்லா யோசனை பாருங்க. நீங்களும் டிடிவி தினகரனும் திட்டாத திட்டா, திடீர்னு பார்த்தா டிடிவி தினகரன் உங்களை அண்ணங்கிறாரு, நீங்க தம்பிங்கிறீங்க. இந்த மாதிரி வெளிவேஷம் விஜய்க்கு போட தெரியாது. விஜய் எதிர்த்தாலும் ஃபோர்ஸா எதிர்ப்பாரு, ஆதரவு கொடுத்தாலும் ஃபோர்ஸா ஆதரவு கொடுப்பாருங்கிறது அவங்களுடைய வாதமாக இருக்கும். அப்ப ரெண்டு பேருக்கான ஒரு போட்டி ஆரம்பித்து விட்டது. இவர்கள் அவர்கள், அவர்கள் இவர்கள். நீங்களே பார்த்துட்டு இருக்க நீங்களே உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. இவர் வந்து இன்னைக்கு வந்து பழனிசாமி சொன்னதுக்கு உங்களுடைய கேள்வி. ஆனா பழனிசாமி அவர்கள் 41 பேர் உயிரிழந்தது பிரச்சனையில பாத்தீங்கன்னா பழனிசாமி தான் முதல்ல விஜய்க்கு சப்போர்ட்டா பேசினார். என்ன சொன்னாரு? எனக்கே இந்த மாதிரிதான் வந்து அந்த ஏரியா கொடுத்தாங்க, போலீஸ் பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னார். அது கூட்டணியை மனதில் வைத்துதான். ஒரு அரசியல்வாதி வந்து பேசுறாருன்னா அது வந்து கொஞ்சம் வந்து மனசாட்சி, இன்னும் பலது சொந்த நலன், இதெல்லாம் இருக்கும். அதனால இங்க சைடு இந்த சைடு ரெண்டு பேருமே ஏற்கனவே ஒரு மாதிரி இருந்தாங்க. இப்ப ரெண்டு பேருமே வெடிச்சு கிளம்பிட்டாங்க. இப்ப பழனிசாமி நேரடியாக கரூர் சம்பவத்தில் ஓடி ஒளிந்தவர் அப்படிங்கிற திமுக வார்த்தைய, பிஜேபி லைட்டா சொன்ன வார்த்தையை சொல்றதன் விளைவாக வெகுஜன மக்கள் மத்தியில இவர் ஒரு கோழை அப்படின்னு திமுக நிரூபிக்க பார்த்ததுல அதே மாதிரியான வார்த்தையை ஒரு உபயோகப்படுத்துறார். இது அடுத்து எங்க போகும்? இப்ப பழனிசாமி பிஜேபி கூட்டணியில இருக்காரு. பிஜேபி என்ன பண்ணும்? கண்டிப்பா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சிபிஐ எழுதி வச்சுக்கோங்க. சிபிஐ உடைய இறுதி அறிக்கை என்ன வரப்போகுதுன்னு தெரியல. ஓரளவுக்கு நானே இப்ப சொல்றேன். கண்டிப்பாக இதற்கு காரணம் காவல்துறையும் காரணம், விஜயும் காரணம், அப்படிதான் வரும். பழனிசாமி தான் கிளீனா சொல்றாரு விஷயம், அப்படின்னா எப்படி வரும்? இன்னொன்று பிஜேபி எப்படி நினைக்கும்? விஜயை வந்து நம்ம தூய்மையானவர் அப்படின்னா விஜய் நம்ம திமுகவுடைய எதிர்ப்போட்டை வாங்கி ஜெயிச்சிருவார். அதை விடக்கூடாது. திமுக யோக்கியங்க, விஜய் தான் குற்றவாளின்னா திமுக நல்லவங்க மாதிரி ஆயிரும். ரெண்டு பேரையும் சாத்துவோங்கிற மாதிரி தான் அறிக்கை வரும். இந்த அறிக்கையால் விஜய்க்கு ஒரு பாதிப்பும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா இன்னைக்கு வெகுஜன மக்கள் அவர் இந்த மேட்டர்ல தப்பு பண்ண நினைக்கிறாங்க. இப்ப பழனிசாமி அவர்கள் சொல்றதை எப்படி பார்ப்பாங்கன்னா, ஏங்க இதெல்லாம் முதல்லயே சொல்ல வேண்டியதானாங்க, இப்ப என்னங்க சொல்றாரு அப்படின்னா, அதான் நம்ம ஏற்கனவே சொல்றோமே, முதல்ல கூட்டணிக்கு வருவாங்கன்னு நினைச்சாங்க, சொல்லல. அதே மாதிரிதான் விஜய் முதல்ல வந்து எடப்பாடி பழனிசாமி ஊழல் கட்சி எதுவும் சொல்லாம இருந்தார், சொல்ல ஆரம்பிச்சார், திட்டினோம். சார் உங்களை ஒருத்தர் திட்டினா தான் நம்ம திருப்பி நம்ம திட்டுவோம் அப்படிங்கிறது அதிமுகவுடைய வாதம். மக்கள் பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா இப்ப நம்ம வந்து அவர் வந்து இன்னைக்கு முழுக்க முழுக்க திமுக பத்தி பேசினார். அதை விட்டுட்டு இந்த விஜய் மேட்டரை பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, விஜயை பற்றி முதல்ல பழனிசாமி பேசக்கூடிய வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை.
அது ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. அரசியலில் அனுபவம் தேவை. இவர் ஓடி ஒளிந்தது தப்புங்கிறாரு. உங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து சொல்லுங்க. தொடர்ந்து நிறைய அண்மை தகவல் இருக்கும். யாருக்கும் சமரசம் இல்லாமல் பேசுறதுனா இப்படிதான் பேசணும். ரெண்டு பக்கமும் தவறுகள் சில இருக்கிறது. ஆனாலும் விஜய்க்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்குங்கிறத நம்ம மறுக்கல. என்டிஏ கூட்டணி வலுப்பெற்றுட்டு இருக்குது, அதையும் நம்ம மறுக்கல. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒண்ணுமே இருந்தாலும் என்டிஏ கூட்டணி வலுப்பெற்றுட்டு இருக்குது. விஜய் அதாவது சொல்லுவாங்கல்ல, எப்படிங்க அவரு விஜய் அமைதியா தான் இருக்காரு, ஆனா பெரிய ஃபோர்ஸ் இருக்குது, அதுல மாற்று கருத்து இல்லை. இது தேர்தலில் விஜய் அவர்கள் எந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுக்க போறாருங்கிறது அடுத்தடுத்த ஒரு கூட்டத்தில் அவர் பேச்சு. ஏன்னா அவர் பேச்சு அவருடைய செயல்தான் முதலமைச்சர் ஆகும். அவர் அடுத்து என்ன செய்ய போறாருன்னு தெரியல. அவர் செய்வதை பார்த்துட்டு நம்ம பேசுவோம். இப்போது வரை விஜய் ஒரு பெரிய கேம் சேஞ்சராக இருப்பார்னு நம்மளுடைய அந்த எண்ணத்தில் மாற்றமே இல்லை. திமுக கண்டிப்பாக இந்த தேர்தலில் தோற்கடிக்கப்படும், அதுலேயும் என் கருத்துல மாற்றம் இல்லை. தொடர்ந்து உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.